ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ஈரல் வறுவல் எல்லாம் எங்கள் வீட்டில் உண்டு. ஈரல் வறுவல் தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. வீடியோக்குள்ளே போகலாமா? செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. கறி குழம்பு நான் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். அதனால் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேக வச்சுருவோம். நான் வந்து கழனி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கழனி தண்ணியில் இன்றைக்கி வேக வச்சு செய்வோம் அப்படின்ட்டு ரெண்டாவது தண்ணியை தான் எடுத்து வச்சுருக்கேன். மொதல் தண்ணியை களைஞ்சி கீழே ஊற்றிடணும். இது வந்து ரெண்டாவது தண்ணி. அப்புறம் வந்து நான் குக்கரில் கறியெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன். கறி, அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாம் தட்டி போட்டு தக்காளி சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதையும் சேர்த்துடலாம். தக்காளியை நல்லா நசுக்கி விட்டு போட்டுரும். ஓகேவா? நல்லா கத்திரிக்காவும் இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போது கல் உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி அதெல்லாம் போட்டு வைக்கலாம். முருங்கைக்காய் போட்டால் முள்ளங்கி போடக்கூடாது, அதனால தான் வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ம் இது நல்லா வேகட்டும். எல்லாம் எல்லாம் வெந்துருச்சுன்னா புளியும் தேங்காயும் ஊற்றி தாளிக்க வேண்டியதான். நான் வந்து கசகசாவும் தேங்காவும் சேர்த்து அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன் இதுக்கு. அடுத்தது ஈரல் செஞ்சுருவோம். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ ஈரலுக்கு கடாய் போட்டுருவோம். ஈரல் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு ஈரல் வறுத்து. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் தான் ஈரல், அதனால் பாதி வெங்காயம் தான் போடுறேன், போதும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ம் போதும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மிளகுத்தூள் தான் நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஈரலுக்கு. ஈரல் வந்து குக்கரில் வச்சு வேக வைக்கலாம். அது வந்து ஹார்டாக போயிடுது, அதனால தான் குக்கரில் வைக்கல, டேரெக்டாக வேகட்டுன்னு விட்டுட்டேன். அப்புறம் தக்காளி, தக்காளியும் சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். உள்ற நல்லா பழமாக இருக்குது, வெளியில் நல்லா ஹார்டாக இருக்குது தக்காளி. இப்போ கொத்தமல்லி தழை ரெண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் போடணும், நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள்.
அவ்வளோதான். கொத்தமல்லி தூள் தான் தேவையில்ல. அடுத்தது ஈரல் சேர்த்துருவோம். அப்புறம் உப்பு போட்டுக்குவோம், கொஞ்சமாக போதும். ஏன்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டுக்குவோம். கறி தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சேன், அதை ஊற்றிக்கலாம். குழம்புக்கு வேக வச்சு வச்சேன்ல, அந்த தண்ணி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் ஈரலுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம்னு நினைக்கிறேன். ம் ஈரலை வந்து அப்போல்லாம் சுட்டு சாப்பிடுவாங்களாம், எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. இது சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா, உப்பு தடவி சுட்டு தான் சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் நம்மளால சாப்பிட முடியாது, அது மாதிரி பிடிக்காது. அதுதான் ஃபஸ்ட்டு சொல்லணும், சாப்பிட முடியாதுன்னு இல்லை, பிடிக்காது. ஓகே, ஈரல் வறுவல் ரெடி. இதனால் வெந்தோடனே பெப்பர் போட்டு நம்ம நிப்பாட்டிடுவோம், க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ குழம்புல வந்து நம்ம புளி ஊற்றிடலாம், ஏன்னா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. புளி ஊற்றிடலாம். பாருங்க, கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். கறி குழம்புக்கும் கோழி குழம்புக்கும் நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், கொஞ்சோண்டு புளி ஊற்றினோம்னா அந்த டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும். கிரேவிக்கு போடக்கூடாது நம்ம புளியை, குழம்பா வைக்கிறோம்ல அது மாதிரி இதுக்கு ஊற்றணும். இப்போ புளி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் தான் நம்ம தேங்காய் ஊற்றி தாளிக்கணும். இப்போ வந்து குழம்ப தாளிக்கலாம்னு நினைக்கிறேன், தேங்காய் ஊற்றி. ஓகே, தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த கறி குழம்புல தேங்காய் ஊற்றிட்டு அப்புறம் தான் தாளிக்கணும். தேங்காய் ஊற்றிடுவோம். நான் கசகசாவும் தேங்காவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம சோம்பு போட்டுக்குவோம். அப்புறம் கல்பாசி பூ போட்டுக்குவோம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். குழம்பு வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் தாளிக்கணும். சின்ன வெங்காயம் போட்டாலே ஒரு டேஸ்ட்டு தான். கருவேப்பிலை போட்டுக்குவோம். ம் நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் செவந்துருச்சு.
கொத்தமல்லி தழை ரெண்டு போட்டுக்குவோம். க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நிப்பாட்டிட வேண்டியதுதான். இப்போ ஈரலை பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ மிளகு போட்டுக்குவோமா? ஒரு அரை ஸ்பூன் மிளகு. ம் இது இனிமேல் க்ளோஸ் பண்ண வேணாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். அப்போ தான் சீக்கிரம் தண்ணி சுண்டும். அடுத்தது நம்ம வறுத்த கறியை தாளிப்போம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதையும் வேக வச்சு வச்சுருக்கேன். தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். எல்லாம் தட்டி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. வேக வச்ச கறி அதில் சேர்த்துருவோம். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். ஓகே. அப்புறம் கொத்தமல்லி தூள் அது ரெண்டு ஸ்பூன். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். போதும். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த இதில். அதை போட்டுற வேண்டியதான் அதில். இப்போ வந்து பூண்டு வந்து தட்டி போடுவோம். இருங்க, ஒன்று ரெண்டுமா நறுக்கி வச்சுருக்கேன். நசுக்கி தோலோடு நசுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவர். கழுவிடுங்க, தோலோடு போட்டிங்கன்னா தோலை கழுவிடணும். அவ்வளோதான். இது நல்லா ட்ரை ஆனோன்னா இறக்க வேண்டியதான். இப்போ இறக்க போகிறோம் ஈரலை. அதனால் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்குவோம். லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதெல்லாம் போடுவேன். ரொம்ப ட்ரை ஆக்கிட்டோம்னா ஈரல் வந்து நல்லா ஹார்டாகிடும். அதனால் கொஞ்சம் இதாகவே நிப்பாட்டிடுவோம். பாருங்க ஈரலை எப்படி சாஃப்டாக போகுது பாருங்க. அல்லாட்டியும் ஹார்டாக இருக்கும்.
இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிடுவோமா? ஈரல் ரெடி. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ண வேண்டியதான் குழம்பு. ஓகே, ஆஃப் பண்ணிடுவோமா? க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் வறுத்த கறி மட்டும்தான் பெண்டிங். ஓகே, வறுத்த கறி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை ஆஃப் பண்ணிடலாம். பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு, அதான் ஃபஸ்ட்டு அவளுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டிகிட்டு இருக்கேன். இன்னுமே எல்லோரும் குளிச்சுட்டு எல்லாம் லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வெயிட் பண்ணுறேன். பாப்பா கூட்டி விட்டுருவோன்னு. ஈரல் சாப்பிட்றியா பாப்பா? நம்ம சமைக்கிறத சமைச்சிருவோம், அந்த நேரத்துக்கு வந்து சாப்பிட்டா தானே நம்மளுக்கு பிடிக்கும், லேட்டாக்குறது. இந்தா ஈரல் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உரைக்குதா? மிளகு மட்டும் நிறையா போட்டு மிளகாத்தூள் கம்மியாக போட்டு செஞ்சோம்னா ஈரல் சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா சாப்பிட்டு சொல்கிறேன். ம், ஈரல் நல்லாயிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றினாலும் சீக்கிரம் நல்லா ஃபுல்லில் வச்சு நம்ம செஞ்சோம்னா நல்லா பொச பொசன்னு இருக்கும். இந்தா வறுத்த கறி சாப்பிட்டு பாரு. ம், இந்தா பாருங்க எப்படி நல்லா வெந்துருக்கு பாருங்க, சாஃப்டாக. ஆகா, நான் சாதத்தோட சாப்பிட்றேன். கறி குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கு. முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டால் கறி குழம்பு சூப்பராக இருக்கும். முள்ளங்கி போட்டு வைக்கலாம், அப்புறம் வந்து மொச்சக்காய் போட்டு வைக்கலாம். நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன், முள்ளங்கியும் போட்டிருக்கேன், மொச்சக்காயும் போட்டிருக்கேன், ரெண்டுமே போட்டு செஞ்சு காட்டியிருக்கேன். பெலாக்கொட்டை இருக்குல்ல, அதுவும் போடலாம், நல்லாயிருக்கும். அது கிடைக்கல, அது இருந்தால் அது ஒரு நாள் போட்டு செய்கிற பாருங்க, சூப்பராக இருக்கும் அதுவும். அதுமாரி வறுத்த கறியில் அந்த பெலாக்கொட்டையை வேக வச்சு சேர்த்து வறுப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்தா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு சாப்பாடு விட்றேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். ஈரல் வந்து தனியாக வறுத்து சூடாக சாப்பிட்ருங்க. நாங்கள் சூடாக சாப்பிட்ருவோம், செஞ்ச உடனே சூடாக சாப்பிட்ருவோம். இது வந்து மீதி தான் இது, ஏன்னா லேட்டானா ஆறுனா கூட ஒரு மாதிரி இருக்கும். சூடாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ சொல்லு.
நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம. பாய்.
பாய் பாய்.